வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் எள் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பலதரப்பட்ட விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். எள் கொள்முதல் விலை கிலோ அளவில் ஈரோடு அருகே உள்ள மயிலம்பாடியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தொம்பது காசுகள் முதல் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும், மயிலம்பாடியில் வெள்ளையில் எண்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூத்தொம்பது காசுகள் முதல் நூற்றி பதினோரு ரூபாய் இருபத்தொம்பது காசுகள் வரையிலும், பூதப்பாடியில் ஒரு கிலோ எழுபத்தேழு ரூபாய் அறுபத்தொம்பது காசுகள் முதல் நூற்றி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் சிகப்பு எள் எழுபது ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் எண்பத்தேழு ரூபாய் எண்பத்தொம்பது காசுகள் வரையிலும், கொடுமுடியில் வெள்ளை எள் எழுபத்தைந்து ரூபாய் ஐம்பத்தொம்பது காசுகள் முதல் எண்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தொம்பது காசுகள் வரையிலும், அந்தியூரில் ஒரு கிலோ எள் எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தொம்பது காசுகள் முதல் நூற்றி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.